Praise the Lord. தானியேல் பத்தாம் அதிகாரத்தை நேற்று நம்ம தியானித்தோம். அந்த பத்தாம் அதிகாரத்தில் வந்து தானியேலுடைய அந்த இருபத்தோரு நாள் உபவாசம், அந்த உபவாசத்தில் வந்து அவர் வேண்டுதல் செய்து முடிக்கிற நேரத்தில் அவர் வந்து ஒரு ரெண்டு தரிசனம். ஒன்று, ஒரு தூதனை பார்க்க, ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலாக ஒரு புருஷனை காண்கிறாரு. அந்த காட்சி அவருக்கு மிகுந்த ஒரு அச்சத்தை, அவரால் வந்து அந்த காட்சியை தாங்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபிசிக்கலாகவும் ரொம்ப டயர்டாகி அவர் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு ஏஞ்சல் வந்து அவரை தொட்டு அவரை வந்து எழுப்புறார். எழுப்பி அவர் வந்து முழங்கால் ஊண்டி இருக்கும்படி அவரை தூக்கி வைத்தார். அப்புறம் அந்த ஏஞ்சல்கிட்டிருந்து ஒரு பெரிய செய்தி ஒன்றை தானியேல் பெற்றுக்கொள்கிறார். அப்போது இந்த காரியங்களுக்கு மத்தியில் ஒரு விஷயம் நமக்கு காட்டப்படுது. என்னென்னா, இந்த உபவாச ஜெபத்தை தானியேல் துவக்கின முதல் நாள்லேயே கர்த்தர் பதில் கொடுத்தாரு. ஆனால் அந்த செய்தியை பெற்றுக்கொண்டு வந்த ஏஞ்சலை மிட் ஏரில், அதாவது வானத்தில், அந்த பரலோக ராஜ்யத்தில் என்ன நடக்குது, ஒரு காரியம், ஒரு பிரின்சிபாலிட்டி அவரை தடுத்து நிப்பாட்டி பெர்சியாவின் அதிபதி இந்த செய்தி போய் சேர முடியாதபடி தடை செய்தான். ஆனால் இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் இவர் ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது அந்த கடைசி நாள் மட்டும், இருபத்தோராம் நாள் வரைக்கும் அவன் எதிர்த்து நின்னா, அதற்கு பிறகு அவன் முறியடிக்கப்பட்டு போனான். அந்த செய்தி தானியேலை வந்து சேர்ந்ததுன்னு பார்க்குறோம். அப்போ ஹெவன்லி ரெல்ம்ஸில் ஒரு பேட்டில் நடக்குது அப்படிங்கிறத இது காண்பிக்குது. இது என்னென்னா ஸ்பிரிச்சுவல் பேட்டில். இந்த ஸ்பிரிச்சுவல் பேட்டிலை பற்றின அவேர்னஸ்ஸு நமக்கு இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அப்போது இதை நம்ம இந்த இது வரைக்கும் தியானித்தோம் இல்லைங்களா? இதுக்கு பிறகு தொடர்ச்சியை இன்னைக்கு தியானித்து முடித்துட்டு நம்ம செய்திக்குள்ளே போவோம். பதினொன்றாம் வசனத்திலிருந்தே நம்ம பார்க்கலாம். அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்போது உன்னிடத்தில் அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாயிருந்து காலூன்றி நில் என்றான். இந்த வார்த்தையை அவன் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடு எழுந்து நின்றேன். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தையின் நிமித்தம் நான் வந்தேன். பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன்.
இப்போதும் கடைசி நாட்களில் உன் ஜனங்களுக்கு சம்பவிப்பதை உனக்கு தெரிய பண்ணும்படிக்கு வந்தேன். இந்த தரிசனம் நிறைவேற இன்னும் நாள் செல்லும் என்றான். இப்போ இந்த வார்த்தையில் ஒரு காரியம் பாருங்க. நீ அறிவை அடைகிறதற்கு தேவன் உனக்கு இதை கொடுக்கிறாரு, இதை நீ கவனமாக கேளுன்னு சொல்லக்கூடியவர் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. இந்த பெர்ஷியாவின் அதிபதி இருபத்தோரு நாள் எதிர்த்து நின்றான். ஆனால் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். அப்போ பெர்சியாவின் ராஜ்யத்தின் அதிபதி என்கிற அந்த பிரின்சிபாலிட்டியும் அதே நேரத்தில் மிகாவேலுக்கும் ஒரு சொல்லப்படக்கூடிய வார்த்தை அதிபதி என்று தான் சொல்லப்படுது. அப்போது ஒரு ஏஞ்சலிக் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர், ஒன்று ஒளியின் தூதர், இந்த இடத்துல மிகாவேல் இருக்கிறாரு தேவதூதன். இந்த பக்கத்தில் இந்த பெர்சியாவின் அதிபதி என்கிற பிரின்சிபாலிட்டி அது சாத்தானுடைய ஒரு தூதனா அங்கே நிற்கிது என்று பார்க்கிறோம். ஏன்னா தேவனுடைய காரியங்களை சாத்தான் தான் எதிர்த்து நிற்கிறான் என்பதை பார்க்கிறோம். அப்போது இந்த மிகாவேலை தவிர வேற யாரும் அதை எதிர்த்து நிற்க முடியலை அப்படின்றதையும் நம்ம கீழே வாசிக்கிறோம் இதே அதிகாரத்தில். அப்போது நம்ம வந்து இன்னும் ஒரு அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எபேசியர் ஆறு பன்னிரெண்டில் வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது என்னென்னா, நமது போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, அந்தகார லோகாதிபதிகளோடும் இப்பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு யுத்தம் உண்டு. அப்போது அதை வந்து இங்கிலீஷில் பார்த்தோம்னா மூணு போடுறாங்க. ஒன்று வந்து என்னென்னா பிரின்சிபாலிட்டி, அடுத்து பவர்ஸ், ரூலர்ஸ் ஆஃப் டார்க்னஸ், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் விக்கெட்னஸ் என்கிற ஒரு நான்கு காரியம். அப்போ இதுலேயும் பார்க்கும்போது என்னென்னா, இந்த ஆவிக்குரிய உலகத்தில் சாத்தானுடைய ராஜ்யத்திலையும் ஹையரார்கி இருக்குது என்று பார்க்கிறோம். அப்போ பிரின்சிபாலிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபஸ்ட் லெவல் ஆஃப் இது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த லெவலில் இருக்கிற ஒரு சத்துருவை மிகாவேல் தான் எதிர்த்து நிற்க முடியுது என்பதை காண முடிகிறது. ஈவன் மோசேயினுடைய சரீரத்தை குறித்த ஒரு தர்க்கம் வரும்போது கூட பார்த்திங்கன்னா, மோசேயினுடைய சரீரத்தை சாத்தான் வந்து எதிர்த்து நிற்கிறான் கொண்டு போகிறதுக்கு. அப்போ வந்து என்ன சொல்கிறாரு தூதன் வந்து, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக அப்படின்னு சொல்லி அங்கே வந்து சொன்னதை பார்க்குறோம். அப்போது இது எல்லாமே நமக்கு எதை காண்பிக்குதுன்னா, ஒரு ஹைரார்கி இருக்குது ஆவிக்குரிய உலகத்தில். அதை எதிர்த்து நிற்பதற்கு சில தூதர்கள் பலம் பொருந்தினவர்களாக இருக்கிறாங்க. அதற்கு கீழேயும் பல லேயர்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் விக்கெட்னஸ் இருக்குது. அப்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜெபமும் அதற்கு ஏற்ற அந்த ஜெபம் செய்ய ஜெபம் செய்ய தேவன் அதற்கு ஏற்ற உதவிகளை அனுப்புகிறாருங்கிறத கற்றுக்கொள்ள முடியுது. சரி, இப்போது தானியேல் சொல்கிறாரு, அவன் இந்த வார்த்தைகளை என்னோடு சொல்லுகையில் நான் தலை கவிழ்ந்து தரையை நோக்கி பேச்சற்று போனேன். அப்பொழுது மனுபுத்திரரின் சாயலாகிய ஒருவன் என் உதட்டை தொட்டான். உடனே நான் என் வாயை திறந்து பேசி எனக்கு எதிரே நின்றவனை நோக்கி, என் ஆண்டவனே, தரிசனத்தினால் என் முட்டுகள் புரண்டன, பெலனற்று போனேன். ஆகையால் என் ஆண்டவனுடைய அடியேன் என் ஆண்டவனோட பேசக்கூடுவது எப்படி? இனி என்னில் பெலனில்லை, என்னில் மூச்சுமில்லை என்றேன். அப்பொழுது மனுஷ ரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி, பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றான். அப்போது அவன் என்னோடு பேசுகையில் நான் திடன் கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவர் பேசு ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன். அப்பொழுது அவன், நான் உன்னிடத்திற்கு வந்த காரணம் என்னதென்று உனக்கு தெரியுமா? இப்பொழுது நான் பெர்சியாவின் பிரபுவோட யுத்தம் பண்ண திரும்ப போகிறேன். நான் போன பின்பு கிரேக்க தேசத்தின் அதிபதி வருவான். சத்திய எழுத்திலே கண்டிருக்கிறதை நான் உனக்கு தெரிவிப்பேன். உங்கள் அதிபதியாகிய மிகாவேலை தவிர என்னோடு கூட அவர்களுக்கு விரோதமாய் பலம் கொள்ளுகிற வேறு ஒருவரும் இல்லை. அப்போ இந்த ஏஞ்சல் வந்து தானியேல்கிட்ட மிச்ச காரியங்களை சொல்றாரு. அவர் கொண்டு வந்த செய்தி, அந்த ஏஞ்சல் கொண்டு வந்த செய்தி என்ன தெரியுமா? நம்ம முதல்ல தியானித்தோம். அதாவது வடதிசை ராஜா தெற்றிசை தா ராஜான்னு சொல்லி இங்கே இந்த ரெண்டு ராஜாக்களுக்கும் நடுவில் நடந்த யுத்தம், அதில் எத்தனை ராஜ்யங்கள் மாறுச்சு, அலெக்சாண்டருடைய அந்த ராஜ்யம் எப்படி நாலாக பகுக்கப்பட்டு போச்சு அப்படிங்கிற சரித்திர பின்னணியை பூரா நம்ம தியானித்தோம். அது யூடியூப்பில் இருக்குது. ஸோ அதில் அந்த செய்தியை தான் இந்த தேவதூதன் கொண்டு வரார். இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா தானியேலுக்கு மட்டுமல்ல, நம்மளுக்கும் தேவையான ஒரு செய்தியை தான் கர்த்தர் அனுப்பி வைத்தார். அதை தான் வேதத்தில் கர்த்தர் எழுதி வச்சிருக்காரு. ஏன்னா கடைசி நாட்களில் சம்பவிக்க போகிற விஷயங்கள் அந்த ரெவலேஷனில் இருக்குது. நம்ம அதில் ஒரு முக்கால்வாசி தியானிச்சிருக்கிறோம், மிச்சம் ஃபுல்லாக நம்ம என்ன முழிக்கிற அதில் ஆக்சுவலாக. அப்படி பார்க்கும்போது அந்த செய்தியினுடைய இம்பார்ட்டன்ஸை கருதி தான் என்ன நடக்குது என்ன நடக்குது ஒரு எதிர்ப்பு, சாத்தானுடைய ராஜ்யம் அதை எதிர்த்து நிற்கிது. ஏன்னா இப்போ என்ன புரிந்து கொள்கிறோம், சாத்தானும் அவனுடைய தூதர்களும் மனிதர்கள் தேவனோடு சஞ்சரிப்பதையும் தேவனுக்குரியவற்றை அறியவும் கர்த்தருடைய வார்த்தையில பலன் கொள்ளவும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணவும் அவங்க வந்து தடை செய்கிறாங்க. காரணம் என்ன? நம்ம வந்து ஆண்டவர் இப்போ முதல் பாவம் செய்யும் போதுமே நீ வந்து தேவனிடத்துலேருந்து பிரிக்கணுங்கிறதுக்காகத்தான் ஏவாளையும் ஆதாமையும் அவன் வஞ்சித்தான். இப்போ அதே மாதிரி தான் அவன் என்ன செய்கிறான், தொடர்ந்து கர்த்தரிடத்துல நம்ம மனதை செலுத்தாதபடிக்கு பல வழிகளை உண்டாக்கி வச்சிருக்கிறான். அதில் ஒன்று தான் இந்த ரிலீஜன் அப்படிங்கிற ஒன்று காரியம். ஏன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அநேக ரிலீஜன் வந்து என்ன செஞ்சிருது, ஒரு கோட்பாடாக அநேக தேவர்களை அறிவித்து மெய்யான தேவனிடத்தில் கிட்டி சேர முடியாதபடி பலருடைய கண்களை அவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். இப்படியே மனிதர்கள் தேவனிடத்துல ஒருமனப்பட முடியாதபடி அவன் தடை செய்கிறான். விசுவாசிக்கிற விசுவாசிகளும் கூட சூப்பர்ஃபிஷியலாக சில விஷயங்களை நம்பிக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்களை அறியாதபடி அவங்க இருக்கிற நாட்களில் அவன் என்ன செய்கிறான், நமக்கு எதிராக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அதில் ஒன்று தான் தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை தடுப்பது, தேவனிடத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய கம்யூனிகேஷன். அப்போ God is giving us this communication much early. ஒரு காரியம் சம்பவிப்பதற்கு முன்பே நமக்கு எச்சரிப்பும் அதற்கான காரியங்களையும் கர்த்தர் சொல்லி கொடுத்து ஆவிக்குரிய வகையில் சில காரியங்களை செய்ய வைக்கிறாரு. அப்போது அந்த ஆபத்துகள்லேருந்து நம்ம நம்மை காத்து கொள்ள முடியுது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த காரியங்கள் பூமியில் நடந்தேறிவிடும். இப்போ இந்த இடத்துல தானியேலுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தியை தானியேலுக்கு சொன்ன பிறகு அந்த தூதன் திரும்ப புறப்பட்டு போறாரு பாருங்க. அவர் போகும்போது சொல்றாரு, இதுக்கு முன்னாடி பெர்சியாவின் அதிபதி என்னை எதிர்த்து நின்னா, இப்போ நான் திரும்ப போகும்போது கிரேக்க தேசத்தின் அதிபதி வருவான், அவனும் வந்து எதிர்த்து நிற்பான். அப்போது நான் என்ன செய்வார், மிகாவேல் என்கிற உங்களுடைய அதிபதி எனக்கு துணையாக வந்து போராடுவார், அவரால் தான் அவனை வெற்றி கொள்ள முடியும் என்று சொல்கிறார். அப்போது இந்த இதன் மூலமாக நம்ம இந்த காரியங்களை அறிந்து கொள்கிறோம். இப்போது இதை குறித்து யோசிக்கும்போது ஒரு சாட்சியை நான் அவங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு சொப்பனங்கள் வாயிலாக தேவன் எப்படி இடைப்படுகிறார் அப்படின்றத நம்ம தியானித்தோம். என்னுடைய லைஃப்பில் நடந்த காரியம், நான் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி I had a dream. அந்த ட்ரீமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பிரிட் ஒன்று துரத்துகிற மாதிரி நான் பார்க்குறேன். ஒரு கொடூரமாக ஒரு ஸ்பிரிட் ஒன்று நிற்கிது. அது வந்து என்னை பார்த்து கொண்டு நிற்பதை நான் பார்க்குறேன். It is staring at me and then for some reason I am running away from it. அதுலேருந்து நான் துர அதை ஓடி ஓடி போகிறேன். ஓடி போகிற நேரத்தை அதை வந்து துரத்தி வந்து அப்படியே என்னுடைய முதுகில் குத்துறது மாதிரி நான் ஒரு காட்சியை வந்து பார்த்தேன். ஸோ இதை பார்த்த உடனே அதுக்கு பிறகு எனக்கு நடு இரவில் எழுந்து ஜெபிக்கும்போது நான் இந்த காரியத்தை குறித்து ஆண்டவரிடத்தில் விசாரித்தேன். இது என்ன காரியம் அப்படின்னு விசாரிக்கும்போது எனக்கு வெளிப்பாடு இல்லை. ஆனால் நான் வந்து அதுக்காக வேண்டி அதை கேன்சல் பண்ணி ஜெபித்தேன். கொஞ்ச நேரம் ஜெபித்து முடித்துட்டு அதுக்கு பிறகு விதின் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து நான் ஜெபத்தில் இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட விசாரித்தேன். ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு சொப்பனத்தை நான் பார்த்தனே, இந்த காரியத்தை குறித்து ஜெபித்ததில் அதற்கான அந்த ஆபத்துகள் என்னை விட்டு நீங்கிருச்சா? ஏன்னா இது ஒரு ஆபத்தை காண்பிக்குது. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் பீயிங் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுது அப்படின்னா பூமியில் ஒரு அட்டாக் வரப்போகுதுன்னு அர்த்தம். யாரோ ஒரு மனிதனோ மனுஷியோ யாரோ ஒருத்தர் மூலமாக நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிறது தான் அந்த ஸ்பிரிட்ஸ் will represent. அப்போது அது நடந்து முடிச்சிருச்சா அப்படின்னு ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், இல்லை, இன்னும் நீ ஜெபிக்க வேண்டியிருக்கு. நான் அடுத்து ஒரு ஃபாஸ்டிங்க்கு நான் ஒப்பு கொடுத்தேன். ஃபாஸ்ட் பண்ணி மதியானம் வரைக்கும், காலை டு மதியானம் வரைக்கும் இது பண்ணி நான் ஜெபம் பண்ணேன். அதை ஜெபம் பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறம் then I didn't get any other revelations. But நேற்று நடந்த ஒரு காரியம், இப்போ நம்ம இன்றைக்கி தியானித்து இருக்கிறதுனால இந்த பத்தாம் அதிகாரத்தில் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் ஆஃபீஸில் சந்திக்கிறேன். ரெகுலராக போகக்கூடிய ஒரு மீட்டிங் தான் என்னுடைய காலை மீட்டிங். என்னுடைய ஒரு டீமோட நல்லபடியாக நடந்தது. ரெண்டாவது மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரால் ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று உண்டாகுது. டீமில் பெரிய ஒரு சண்டை, ஒரு சச்சரவு வந்து உண்டாகுது. அந்த சச்சரவுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்ஹுட். என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து அவங்க அந்த டீமில் ஒரு ஆதிக்கத்தை செலுத்த விரும்புகிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு மேனிப்புலேட்டிவாக அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலையை அவங்களுடைய லீவில் போகிறாங்க. அவங்க லீவில் போகிறதுக்கு முன்னாடி அவங்க சில காரியங்களை அவங்க சுயநலமாக செய்யணுங்கிறதுக்காக வேண்டி டீமில் இருக்கிற மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணும்படியாக ஒரு காரியத்தை பண்ணிட்டு போக முயற்சி பண்ணுறாங்க. இது எனக்கு டைரெக்டாக காட்டப்படுது. நான் மீட்டிங்கில் இருக்கிறேன். நான் வழக்கமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு மேலே இருக்கிற இன்னொருத்தவங்க அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க லீவில் இருக்கிறதுனால நான் சில கேள்விகளை முன் வைத்தேன். ஏன் இதை நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு வைக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக I started facing attacks. So that person has literally started making many words and அவங்க வந்து என்ன செய்ய தொடங்குறாங்கன்னா, she was trying to go for a verbal conflict. அந்த மீட்டிங்கில் வந்து ஒரு பெரிய ஒரு வார்த்தையினால் யுத்தம் அங்கே நடக்குது. எல்லோரும் இருக்கிறாங்க டீமில். அப்போது பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு மேனேஜர் அங்கே இருந்தாங்க. அவங்க வந்து இம்மீடியட்டாக இந்த காரியத்தை குறித்து நம்ம வேறு மீட்டிங்கில் வச்சுப்போம்னு சொல்லி டிஸ்கஷனை முடித்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த இந்த கான்ஃப்ளிக்ட் போய்கிட்டு இருந்த நேரத்தில் நான் வந்து எனக்குள்ள ஆவியில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆனேன். நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து சமாதானத்தை கெடுக்கிற ஒரு காரியம், ஒரு யுத்தம் மாதிரி வந்துருச்சு. ஏன்னா இந்த டீமில் இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ட் வந்தது கிடையாது. யூஸ்வலாக வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நிறைய டிஸ்கஷன்ஸ் நடக்கும். சில பேர் எண்ட்லெஸ்ஸாக பேசிக்கிட்டே போவாங்க, we don't even mind, பேசிட்டு போகட்டுன்னு விட்டுருவோம். ஆனால் when we wanted to stand with the truth, அநியாயத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை செய்யும்போது வரக்கூடிய போராட்டத்தை நான் பார்த்தேன். இப்போது என்னுடைய அந்த போராட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய சமாதானம் குலைந்து போச்சு. நான் ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன். ஜெபிக்கும் போது I faced it difficult. ஆனால் விதின் ஒரு டூ ஹவர்ஸில் வேறு ஒரு காரியத்தில் மனதை செலுத்தும் போது என்னுடைய சமாதானத்தை தேவன் எனக்கு மீட்டு கொடுத்தார். அதுக்கு பிறகு நான் மதிய நேரத்தில் இந்த காரியத்தை குறித்த ஒரு டிஸ்கஷன் போகும்போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நான் போய் இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் முன்னாடி வைத்தேன். வைத்து நான் என்ன சொன்னேன்னா, பாருங்கள், உண்மை இதுதான், ஆனால் பொய் பேசி இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து பேசும்போது எல்லாமே அவங்க என்ன செய்கிறாங்க, உண்மையாக நடந்த விஷயங்களை பூரா மறைக்கிறாங்க, பொய்யான ஒன்றை நம்பும்படி செய்கிறாங்க. இதை பப்ளிக்காக செய்கிறாங்க. எவிடன்ஸ் கண்ணுக்கு முன்னாடியே இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறாங்க, அதை வந்து மறை பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்கக்கிட்ட சொன்னவொடனே அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இன்னொரு சில ஃபேக்ட்ஸையும் வச்சு பார்த்தாங்க. பார்க்கும்போது ஆமாம் நான் பார்க்குறேன், இவங்க பேசுகிற போராட்டம் எல்லாமே ஒரு ஒருதலை பட்சமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு டீமுக்குன்னு யோசிக்காமல் தன்னுடைய சுயநலத்துக்காகவே அவங்க சில விஷயங்கள் பண்ணுறதா நான் பார்க்குறேன். நீங்கள் ஒன்றும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் பேசிக்கிறேன்னு சொல்லி அவங்க அதை டீல் பண்ணி அந்த மீட்டிங்கை கர்த்தர் சுமூகமாக முடிக்க வச்சார். ஸோ அந்த போராட்டம் கடைசி வரைக்கும் நடந்தேறி முடிந்தது. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு நான் இரவு ஜெபத்தில் ஆண்டவர் சமூகத்தில் விசாரித்தேன், ஆண்டவரே நான் வந்து ஒரு ஸ்பிரிட் அட்டாக் பண்ணுற மாதிரி பார்த்தனே, இந்த சம்பவமும் நேற்று நடைபெற்ற காரியமும் ஒன்றா அப்படின்னு ஜெபிக்கும்போது ஆவியானவர் ஆமேன் என்று சொல்லி காண்பிக்கிறார். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு சொப்பனத்தில் காட்டப்பட்ட அந்த ஒரு அட்டாக், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் நடக்கக்கூடிய ஒரு அட்டாக், நிகழ்வாழ்வில் யதார்த்தமாக நடக்கிற ஒரு சம்பவம் மாதிரி நடக்குது. அப்படி நடக்கும்போது அது எவ்வளவு சிவியராக இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் பார்த்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த போராட்டம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம டே டு டே லைஃப்பில் சமாதானத்துக்கு அடுத்த பல காரியங்கள், நம்ம இயல்பாக காரியங்களை பண்ணி கொண்டு போவோம். யாரோடையும் ஒரு வெர்பலாக ஃபைட் இல்லாமல் போய்கிட்டு இருக்கும்போது it's just normal. ஆனால் சடனாக when we see there is a fight being picked up, ஒரு வெர்பல் ஆர்கியூமெண்ட், ஒரு சண்டை, ஒரு சச்சரவு வருது அப்படின்னா, know that there are spiritual entities behind them. அதே நேரத்தில் விசுவாசிகளாகிய நமக்கு what is not acceptable is நம்ம திரும்ப திரும்ப அதை பேசி சண்டை போட, no, that is not our weapons. நம்முடைய ஆயுதங்கள் மாம்சத்தோட ரத்தத்தோடும் கிடையாது. நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு நமது ஆயுதங்கள் ஆவிக்குரியவைகளாக இருக்குது. ஆகையினால நம்ம ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு பார்க்க கற்றுக்கொண்டோம்னா நிறைய காரியங்களை நம்ம மாம்சத்தோட ரத்தத்தோடும் போராட மாட்டோம். ஸோ இது ஒரு காரியம் நம்மை காத்து கொள்வதற்கு. ஏன்னா அந்த மாதிரி இந்த பொய் பேசுகிறவங்க, மெனிப்புலேட்டிவாக பேசுகிறவங்க, உண்மையை மறைக்கிறவங்க, கபடு பேசுகிறவங்க, இவங்க கிட்ட நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் அவங்க வந்து அதை ஒற்றுக்கொள்ள போவதும் கிடையாது, அதுக்கு கீழ்ப்படிய போவதும் கிடையாது. காரணம் என்ன? There is spirits behind them. Those spirits don't have any kind of truth nor uh, justice with them. They will be always be working on injustice. But நம்ம என்ன செய்ய முடியும்னா, we can fight with them by prayer. இந்த காரியத்தை தேவன் முன் குறிவிக்கும் போது நம்ம வந்து அதை குறித்து நம்ம ஜெபம் பண்ணி விண்ணப்பங்களில் ஆண்டவர் சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்கலாம், அல்லது இரவு நேர ஜெபம். இந்த ஜெபங்கள் மூலமாகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார், நம்மை வெற்றி கொள்ள வைக்கிறார். ஸோ சூப்பர் நேச்சுரலாக அங்கே ஒரு வேயை உண்டாக்குறார். இதுக்கு வேதத்தில் நிறைய உதாரணம் இருக்குது. நம்ம அப்போஸ்தலனாகிய பேதுருவை சிறைச்சாலையில் சிறைச்சேதம் பண்ணும்படி வைத்திருக்கும் போது என்ன நடந்தது? அங்கே இருந்த சகோதர சகோதரிகள் இரவெல்லாம் ஜெபித்தாங்க அவருக்காக. அப்போது கர்த்தர் ஒரு தேவதூதனை அனுப்பி அந்த தேவதூதன் பவுலை சிறைச்சாலையிலிருந்து கூட்டி கொண்டு வந்து அந்த சாலை வரையிலும் அந்த கதவை திறந்து வெளியில் வரைக்கும் கொண்டு விட்டுட்டு வர்றார். ஸோ இதுக்கு எப்படி நடந்தது பார்த்து என்னங்கனாக்கா, இந்த மாதிரியான ஒரு காரியம் தேவனுடைய சுவிசேஷம் பரம்புவதை தடுக்கும்படி சாத்தான் அங்கே இருக்கிறவங்களை எழுப்பி விட்டு அங்கே இருக்கிற ஒரு ராஜாவை பயன்படுத்தி பேதுருவை சிறைச்சேதம் பண்ணணும்னு சொல்லி அவன் ட்ரை பண்ணுறான். ஆனால் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். எப்படி? அந்த ஜெபம். அதே மாதிரி நம்ம இப்போது ஃபேமிலியிலையும் பார்த்தீங்கன்னா, வித்தின் அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுக்கு வல்னரபுளாக ஆபத்துகளுக்குள்ளே அவங்க போகாதபடி நம்ம we have to cover everybody in Jesus blood and we need to pray for them. நம்ம ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம். அவங்க வந்து போகும்போது தேவ ஆவியானவர் அவங்கள பாதுகாத்து நடத்துவதற்கு நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் வந்து அங்கே பயன்படுத்துவார். So I want to share this witness and testimony, and I also want to read one psalm. ஒரு சங்கீதத்தையும் வாசித்துட்டு உங்கள் சாட்சியையும் நீங்கள் ஷேர் பண்ணும்படியாக கேட்டுக்கிறேன். சங்கீதம் நூற்றி இருபது, நூற்றி இருபதாம் சங்கீதம் பார்த்தீங்கன்னா, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். பார்த்தீங்களா, தாவீது கர்த்தரை நோக்கி பண்ணக்கூடிய ஜெபத்தில் எதுக்கு தப்பிக்க சொல்றாரு? பொல்லாத மனிதர் பிசாசுன்னு சொல்லலை, பொய் உதடு கபட நாவு.
இது ரெண்டுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறைச் செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும். ஐயோ, நான் மேசேக்கிலே சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையில் குடியிருந்ததும் போதும். சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும். நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? இப்போ தாவீது சொல்றாரு, இந்த மாதிரி கபடு பேசுகிறவன், பொய் பேசுகிறவன், இப்படிப்பட்டவன்ட்டு என்னுடைய ஆத்மாவை ஆண்டவரே காப்பாற்றுங்க. ஏன்னா இது ஒரு கூர்மையான ஒரு அம்பை போல ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்குது. இது சுட்டெரிக்கப்படக்கூடியதாகவே இருக்குது. இதனுடைய பிரதிபலன், இதை இதை பயன்படுத்துகிறவன் இருக்கிறான் இல்லையா, அந்த பொய் உதடும் கபடனாவும், இவன் மனிதர்களை வெற்றி கொண்டுருவான். மனிதர்களை வந்து அவன் தன்னுடைய பொய்யினாலும் கபட நாவினாலையும் வீழ்த்தி விடுவான். ஆனால் கர்த்தர் அந்த நாவுக்குன்னு எதை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு? எரிக்கும் தழல் தான் ஆயத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பேசுகிறவங்களுடைய கூடாரத்தில் நான் இருக்க வேண்டாம் ஆண்டவரே, ஏன்னா இவங்க சமாதானத்தை பகைக்கிறவங்க, ஆகையினால இவங்ககிட்ட இருந்து என் ஆத்மாவை காப்பாற்றுங்க, நான் சமாதானத்தை நாடுகிறேங்கிறார். அப்போது நம்ம சமாதானத்தோடு ஜீவனம் பண்ணுவதற்கு எதிராக வரக்கூடியவைகள் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வாழக்கூடிய நாட்களில். அப்போது இவை இவங்க என்ன செய்கிறாங்களாம், நான் சமாதானத்தை விரும்புகிறேன், ஆனால் இவங்க பேசும்போது, நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். அப்போ என்ன செய்வாங்க? நீங்கள் சொல்லக்கூடிய காரியங்களை எதிர்த்து நிற்பாங்க, சண்டைக்கு வருவாங்க. ஆனால் இவங்களோடு நம்ம வார்த்தைகளை யுத்தம் பண்ண போகிறது கிடையாது. அதே மாதிரி அடுத்த சங்கீதம் பாருங்க, நூற்றி இருபத்தொன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமென். இப்போ தேவன் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை பாருங்க. நமக்கு ஒத்தாசை எங்கிருந்து வருமா?
பர்வதத்திலிருந்து, தேவனுடைய பர்வதத்திலிருந்து வரும். கர்த்தர் உண்டாக்கின வானமும் பூமியிலிருந்தும் நமக்கு ஒத்தாசையை கொண்டு வருவார். நம்முடைய கால்களை தள்ளாடுவதற்கு அவர் விடுவதில்லை. அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் நம்மை காக்கிறவர். வலது பக்கத்தில் நிழலாக இருக்கிறாரு. பகலிலையும் பாதுகாக்கிறாரு, இரவிலும் பாதுகாக்கிறாரு. எல்லா தீங்குகளுக்கும் நம்மை விலக்கி நம் ஆத்மாவை காக்கிற நல்ல தேவன் நமக்கு உண்டு. நமது போக்கிலும் வரவிலும் நம்மை காக்கிற தேவன் என்றென்றைக்கும் நம்மை காப்பார். இப்போ இந்த வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை நம்ம சுதந்திரிக்கணும். இதை வெறுமனே நம்ம அறிந்து கொண்டால் மட்டும் பத்தாது. இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா ஜெபம் பண்ணக்கூடியவங்களா, அன்சீசிங் ப்ரேயர் உள்ளவங்களா இருக்கணும். நான் ஜெபத்தை குறித்து ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஏன்னா ஆனால் நம்ம அநேகர் வந்து ஜெபிக்கிறதுல குறைவுபடுகிறோம். அதுக்கு குறைவுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன? பல அலுவல்கள் நம்மளை கட்டி வைத்திருது. அது ஒரு அது ஒரு எக்ஸ்கியூஸ் தான் சொல்லுவேன். என்ன பண்ண சொல்லப்போனால் நம்ம இந்த சிக்னிஃபிகன்ஸை ஜெபிக்காமல் இருக்கிறதுனால வரக்கூடிய ஆபத்துகளை உணர்ந்துட்டோம்னா நம்ம வந்து ஜெபிக்க ஆரம்பித்துருவோம். ஏன்னா நம்ம ஜெப வாழ்க்கையில் குறைவுபட குறைவுபட தான் பார்த்திங்கன்னா சத்துரு ஒவ்வொரு போர்ஷனாக நம்மளை அன்ராவல் பண்ணி நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்மை வந்து ஒரு நோயோ அல்லது ஒரு ஆபத்து, ஆக்சிடெண்ட்டு பல வழிகளில், அல்லது நமக்கு வரக்கூடிய இன்னும் சில பிரச்சனைகள் மூலமாக நம்மை வந்து மிகுந்த சோகத்துக்குள்ளாக்கி சோதனையில் போகும்போது நம்மளால் சுத்தமாக நம்ம தேவனை மறந்து விடுவோம். இந்த இந்த காரியத்துக்காக தான் யோபு வாழ்க்கையில் அதுதான் பண்ணான். யோபுவை என்ன செய்ய பார்த்தான்? இந்த மாதிரி ஆண்டவரே அவனுடைய மாம்சத்தில் நீங்கள் கையை வைங்க என்று சொன்னான். முதல்ல அவனுடைய ஆஸ்தி பாஸ்திகளை, அவனுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களை அவன் வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்தான். எதுக்காக? யோபு விசுவாசத்தை மறுதலிக்க வேண்டும். ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? யோபுவின் இருதயத்தை கர்த்தர் அறிந்திருந்ததுனாலே கர்த்தர் அவனுக்கு அனுமதி கொடுத்தாரு. ஆனால் இறுதியிலே கர்த்தர் எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தாரு. ஓ இந்த வார்த்தைகளை நம்ம இதன் மூலமாக அறிகிறோம். I will pass here.